நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு 84வது எபிசோடாக எங்கு நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு சம்பவத்தோட நான் வந்திருக்கேங்க. ரெண்டு சம்பவம் வந்து சின்ன சின்ன இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் வந்து எந்த விதத்திலும் வந்து திகிலும் amanushyamும் குறையாமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்களே, நீங்கள் இந்த amanushyam த்ரில்லிங்கை வந்து ரொம்ப விரும்புவீங்களா? கட்டாயம் நமது சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதே போன்ற வந்து ஒரு அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தான் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கோம் நண்பர்களே. அதனால வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கிட்டீங்கன்னா கட்டாயம் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து யூடியூப்பும் நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நம் சேனல் வந்து மேன்மேலும் வளரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்பவம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி முழுமையாக பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நாம இன்னைக்குள்ள சம்பவத்துக்குள்ள போகலாம். நாம் இன்னைக்கு முதலாவதாக பார்க்க போகிற இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ராஜபாளையத்திலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் கலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்காவுக்கு தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்குது. 2018 அந்த காலகட்டத்தில் இந்த கலா அவங்களுக்கு வந்து 37 வயது. அந்த 37 வயது கலா அக்காவுக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. அந்த 2 பெண் குழந்தைகளும் வந்து பள்ளி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கணவர் இருந்தாலும் வந்து கூலி தொழிலாளியாக வேலை பார்க்கிறாரு. ஆனால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்து பாதிக்கு பாதி அவர் எடுத்துக்கிட்டு மீதியை தான் கொடுக்கறது வந்து வழக்கத்தில் இருந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் வந்து கொஞ்சம் குடிக்கு அடிக்டாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு வீட்டை வந்து சரியாக கவனிக்காமல் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த அக்கா வந்து ஒத்தையில வந்து பெண் குழந்தைகள் 2 பெண் குழந்தைகள் ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்து மேற்கொண்டு வந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் அந்த பிள்ளைங்களை வந்து படிக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போனால் நம்ம பிள்ளைகளோட படிப்பு பாழாயிரும்னு சொல்லி அந்த கலா அக்கா வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு சில பெண் புரோக்கர் மாதிரி, அதாவது வந்து வீடு மனை பார்க்கறது, வீட்டு வேலைக்கெல்லாம் அனுப்புறது, இது போல புரோக்கர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லா பகுதியிலையுமே இருக்கிறாங்க. சரி, அப்படிங்கும்போது அந்த அக்காவுக்கும் வந்து ஒரு அறிமுகமான ஒரு பெண்மணி தெரியுறாங்க. அப்போ அந்த அக்காட்ட போய் எனக்கு இது போல் வீட்டு வேலை ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் வந்து ஏதாவது சமையல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி நான் கொஞ்சம் ஓரளவுக்கு நான் முன்னேறிக்கிடுதேன் அப்படின்னு சொல்லி கலா அக்கா சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து அந்த பெண்மணியும் வந்து ஒரு புரோக்கர்னு சொன்னோம் இல்லையா, அந்த புரோக்கர் அந்த பெண்மணியும் வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு வசதியான வீட்டுக்கு வந்து வேலைக்கு வீட்டு வேலைக்குன்னு சொல்லி அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அதாவது என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த வசதியான வீடு வந்து 2 பேர் கணவன் மனைவியுமே வந்து ஒரு நிறுவனம், சின்னதாக ஒரு நிறுவனம் அந்த ராஜபாளையம் பகுதியை சார்ந்த இடத்துல வந்து வச்சு நடத்தி வராங்க. காலையில் ஏதாவது ஒரு சின்னதாக வந்து ஒரு டிஃபன் மாதிரி சாப்பிட்டு அவங்களே போயிடுவாங்க. அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் அவங்களுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியலை. அந்த பிள்ளைகளை கொஞ்ச நேரத்துக்கு பராமரிக்கணும் மாலையில் வரைக்கும். மேற்கொண்டு வந்து மதியத்துக்கும் இரவுக்கும் சேர்த்து ஒரு சமையல் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடணும், வீட்டு வேலைகளை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த புரோக்கர்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து கலாக்காவுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சுக்கிறது. நானும் என் குழந்தைய வந்து பள்ளிக்கு 8 மணிக்கிட்ட 8:30 கிட்ட அனுப்பி விட்டுட்டு நான் உடனடியாக வந்து வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்து அந்த பிள்ளைங்களையும் வந்து கொஞ்சம் நேரம் பராமரிச்சுட்டு அதற்கப்புறம் நானும் வீடு வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது வந்து வேலைக்கு வந்து நல்ல வாய்ப்பாக அமைஞ்சுக்கிடுது கலாக்காவுக்கு. உடனே அந்த அக்கா என்ன பண்ணிடுது அப்படின்னா, அவங்க கிராமத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா பள்ளிக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு பிள்ளைகளை அனுப்பி விட்டுட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சரௌண்டிங் தூரம் நடந்து வந்து போக்குவரத்து, அதாவது பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து அங்கிருந்து தான் பஸ் ஏறி போய் அந்த டவுனுக்குள்ளே போய் ராஜபாளையம் டவுனுக்குள்ளே அந்த வீட்டு வேலைக்கு போகணும். இப்படித்தாங்க அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் இது போல கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் நல்லபடியாக வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக குடும்பம் ரன் ஆகி போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கும் வந்து கலாக்காவை ரொம்ப பிடிச்சி போச்சு, யார் அந்த வசதியான வீட்டுக்கும். இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து என்ன ஆகி போகுதுன்னா, ஒரு 6 மாதமெல்லாம் நல்லா போனதுக்கு அப்புறம் கூட ஒரு அமாவாசை நாள் ஒன்று வருதுங்க. அந்த அமாவாசை நாளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து நான்வெஜ் எடுக்கணும், நாங்கள் நைட்டு வந்து இது போல் வந்து ஒரு சில பேருக்கு எங்கள் முன்னோர்களுக்கு வந்து கறியெல்லாம் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து படைச்சி சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கணும், அதனால் என்ன பண்ணுங்க, எங்களுக்கு வந்து வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு மேற்கொண்டு வந்து துணிகளெல்லாம் கொஞ்சம் துவைத்து கொடுத்துட்டு மேற்கொண்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கறி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ வேலையும் பார்க்கும்போது கலாக்காவுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகி போகுதுங்க. ரொம்ப டைம் ஆகி போகுது. கிட்டத்தட்ட வந்து எப்போவுமே வந்து ஒரு 5:30 6 மணிக்கிட்ட அவங்க வேலையை முடிச்சுட்டு வீடு திரும்புவாங்க. ஏன்னா அவங்க பிள்ளைங்களையும் போய் அவங்க வீட்டையும் போய் பார்க்கணும் இல்லையா. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து அன்னைக்கு நேரத்துக்கு ஒரு 7:30 8 மணி வரைக்கும் நெருங்கிருச்சுங்க. அப்போ 8 மணி வரைக்கும் நெருங்கிருச்சு. ஏன்னா அவ்வளோ வேலைகள் நிறையா இருந்திருக்கு கலாக்காவுக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து அந்த வீட்டில் வந்து அந்த ஓனர் 2 பேரும் கணவன் மனைவி 2 பேருமே வந்துட்டாங்க. வந்த உடனேமே சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்தாம்மா நீ உனக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சுமா, அந்த கறி நிறையா தான் இன்னைக்கு வச்சிருக்க சமைச்சிருக்க, அதனால அந்த சாப்பாடை கொண்டு போமா அப்படின்னு சொல்லி உன் பிள்ளைகளும் கொண்டு போதாய் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போல் கையில் கொடுத்துருக்காங்க சாப்பாடு எல்லாமே. இந்த கலாக்காவும் சரின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அது போலயே அந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி இந்த ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அதற்கப்புறம் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குதுங்க. மணி வந்து ஒரு 8:15 8:20 வரைக்கும் ஆகிப்போச்சுங்க. காரணம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து போனெல்லாம் இருக்குது இவங்ககிட்ட. பிள்ளைய பக்கத்து வீட்டுக்கு போன் போட்டு பிள்ளைகளை கொஞ்சம் நேரம் பத்திரமா இருங்க, நான் கொஞ்சம் வர லேட் ஆயிரும்னு சொல்லியாச்சு. இங்கே கணவர் வந்து எப்படி பார்த்தாலும் குடிச்சிட்டு தான் வருவார், கொஞ்சம் முன்ன பின்ன வருவார், அதனால் நீங்கள் என் பிள்ளைகளை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் பயம் இல்லை, வரும்போது சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் சாப்பாடும் கொண்டுக்கிட்டு அந்த பேருந்து நிறுத்தத்தில் இருந்து அந்த 1.5 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு நடந்து போகிறாங்க. இவங்க நேரமாக என்னன்னு தெரியல, ஏற்கனவே வந்து அமாவாசை அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து கொஞ்சம் நல்ல கும் இருட்டாக இருக்கும் இல்லையா. இது வந்து ஒரு கிராமத்து சாலை மாதிரி அமைப்பு போல தாங்க இருக்குது. இவங்க இது வந்து ஒரு டவுன் பகுதி போல இருந்தாலும் வந்து இவங்க அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து போகிற பகுதியோ வந்து கிராமத்து சாலை மாதிரி தாங்க இருக்குது. என்னதான் இருட்டாக இருந்தாலும் வந்து அந்த நேரத்துக்கு வந்து வண்டிகள் வந்து போன வண்ணமா வந்த வண்ணமாக தாங்க இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கிராமத்துக்கு வந்து அடிக்க ஒருக்கா வந்து ஆள் நடமாட்டம் டூ வீலர்லாம் வந்து இரவு 10 11 மணி வரைக்கும் கூட இருக்கத்தாங்க செய்யும். ஆனால் இருந்தாலும் வந்து அந்த 8:15 8:30 மணி அளவில் வந்து அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு பின்னாடி இருந்து ஏதோ முசு முசுன்னு ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க.
பின்னாடி யாரோ பின்தொடர்வது போல இருக்குது. மேற்கொண்டு வந்து இது ஒரு ஆண்மகனின் குரல் போல இருக்குது, ஏன்னா கொஞ்சம் கனத்த குரலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அறியாமே வந்து அந்த கறி சாப்பாடையும் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அந்த நேரத்துக்கு வந்து ரோட்டில் வந்து ஆள் இல்லை. என்னதான் ஆள் வந்த வண்ணம் போன வண்ணமாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது ஆள் இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பேரதிர்ச்சியாக வந்து ஒன்றுமே தெரியலையே, யாரோ பின்தொடர்ற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பக்கத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு அடர்ந்த ஒரு பெரிய புளிய மரம்லாம் இருக்குதுங்க. அந்த புளிய மரத்தை பார்க்குறாங்க. இதுக்கு பின்னாடி யாரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்களா, நம்மளை எதுவும் கிண்டல் கேலி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உத்து உத்து பார்க்குறாங்க. இவங்க கண்ணுக்கு ஒன்றுமே தெரியலைங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ச்சி அப்படி திரும்பினதாங்க எதிர்க்க ஒரு ஆண்மகனின் உருவம் ஒன்று ரத்த கலரியோட நிற்கிற மாதிரி இருக்குதுங்க. மூஞ்சி முகம்லாம் வந்து ரத்தத்தோட ஒரு நபர் நிற்கிற மாதிரி இருந்திருக்கு. ஐயோ அம்மான்னு கத்திருக்காங்க. கத்துன அடுத்த நொடி தாங்க டிஸப்பியர் ஆன மாதிரி அப்படி ஆயிருக்குதுங்க. ஆனால் இருந்தாலும் கையில் வந்து கறி சாப்பாடு இருக்குது, அதை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. இவங்களுக்கு அந்த எண்ணத்தில் ஒன்றுமே தோணலை. வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் போகணும்னு தான் தோணுதே ஒழிய அந்த முன்னாடி வந்தது பின்னாடி வந்தது இதெல்லாம் வந்து நினப்பு இருந்தாலும் கூட கையில் என்ன இருக்குங்கிற ஒரு நினப்பு இல்லைங்க. ஏன்னா இது ஒரு அமாவாசை காலங்கள் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி நமக்கு சொல்லவா வேணும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இவங்களுக்கு அந்த எண்ணங்கள் இல்லை. பின்னாடியே ஓடுறாங்க. அதாவது அந்த சாப்பாடை தூக்கிட்டே ஓடுறாங்க. சாப்பாடை தூக்கிக்கிட்டே ஓடும்போது கூட பின்னாடி ஒரு நபர் வந்து யாரோ துரத்துவது போலெல்லாம் தெரிஞ்சிருக்குதுங்க. அடிச்சு பிடிச்சி ஒரு வழியாக வந்து ஊர் எல்லைக்கிட்ட வந்துட்டாங்க. ஊர் எல்லைக்கிட்ட வந்ததுக்கப்புறம் தாங்க அங்கே ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. நேராக மாரியம்மன் கோயில் வாசலுக்கு போயிட்டாங்க. என்னதான் கேட்டு சாத்தியிருந்தாலும் அந்த மாரியம்மன் கோயில் வாசலுக்கு போய் ஒரேடியாக அந்த கேட்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே நின்றுருக்காங்க. அதற்கப்புறம் தான் ஐயோ கையில் கறி வேற வச்சுக்கிட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பையில கறி இல்லைங்க. பையில கறியே கிடையாது. காரணம் என்னென்னா வெறும் பையோட தான் ஓடியாந்துருக்காங்க. எப்படியோ அந்த கறி வந்து சாப்பாடு வந்து எப்படியோ மிஸ் ஆகி போச்சுங்க. அப்போ உடனடியாக அந்த பெண்மணிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, யாருக்கு கலாக்காவுக்கு வந்து இந்த ஆன்மாவின் வேலையாக தான் இருக்கும் இந்த பைய உணவு வந்து எடுத்துகிட்டு போனது. நம்ம வந்து கறி சாப்பாடு வந்து இந்த அமாவாசை நேரத்தில் நேரத்துக்கு கொண்டு வந்ததுனால தான் நமக்கு இந்த ஓல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் நேரம் அந்த அம்மனோட ஆலயத்துக்கு வந்தாலும் இந்த அம்மனும் நம்மளை வந்து காப்பாற்றிருக்கு, இல்லைன்னா நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் பதறி அடித்து போய் உடனடியாக அந்த அம்மன் கோயில் முன்னாடியில் உள்ள அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு என் நீதாம்மா எனக்கு வழித்துணையாக வரணும்னு சொல்லிட்டு ஊர் எல்லைக்கு வந்தாலும் கூட ஒரு பயத்தோடு தான் வந்திருக்காங்க. அதற்கப்புறம் வீட்டுக்கு போயிருக்காங்க. பிள்ளைகள்லாம் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் அக்கா வந்து கொண்டு வந்த சாப்பாடு அப்படி இழந்துட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கும் கூட பக்கத்து வீட்டில் கொஞ்சம் போல் சாப்பாடு வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு கணவனும் வருவார் வருவார்னு பார்த்தா இவ வரவும் கொஞ்சம் லேட் ஆகி போச்சுங்க. ஆனால் இருந்தாலும் திடீர்னு அங்கே நேரத்துக்கு வந்து ஒரு அவசரத்துக்கு ஏதோ சின்னதாக ஒரு சாப்பாடு மாதிரி சமையலெல்லாம் பண்ணி அதற்கப்புறம் கணவரும் வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு இரவு தூங்கி எந்திரிக்கும் போது கலாக்காவுக்கு ஒரே காய்ச்சல். கலாக்காவுக்கு போன் வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி அளவில் கூட பிள்ளைகளோட அதாக கூட கொஞ்சம் எப்படியோ பள்ளிக்கூடம் கிளம்பி போயிருச்சுங்க. ஏன்னா அக்காவால் எந்திரிக்க முடியாது, அந்த அளவுக்கு காய்ச்சலாக இருந்திருக்கு. பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போயிருக்குதுங்க. அதற்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா அங்கேருந்து போன் வந்திருக்கு. இவங்க வேலை பார்க்குற வீட்டில் இருந்து இது போல சம்பவம் ஆகி போச்சு, எனக்கு உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா நீ ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்ப சரி பண்ணிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதற்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து அவங்க குலதெய்வத்தின் திருநீரெல்லாம் எடுத்துக்கிறது, அந்த அம்மன் கோயில் திருநீரெல்லாம் கைவசம் வச்சுக்கிட்டு தான் அந்த பெண்மணி வந்து யார் கலாக்கா வந்து வேலைக்கு போகிறது வாரது வழக்கம். இது போன்ற சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த அக்கா வந்து ஒரு 8 மணியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் டைம் ஆகவே விடுறது கிடையாதாங்க. எப்போவுமே 6, 6:30க்கெல்லாம் அங்கேருந்து ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துடுறதான். அன்றோடு சரி, அதுக்கப்புறம் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கல. ஆனால் அன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து எனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாட்டியும் கூட மறுநாள் காய்ச்சல் வந்திருக்கு, அது வந்து பயத்தில் வந்துருந்துச்சு. ஆனால் எனக்கு பேர் அதிர்ச்சி ஆகிட்டேன், அதை இன்னமும் என்னால் மறக்க முடியலை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கலாக்கா தாங்க நம்ம சேனலுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கலாக்காவுக்கு இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து வந்து அவங்க வந்து இந்த இது போல் அமானுஷ்யங்களை வந்து ஒன்று ரெண்டை வந்து நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் அதை பற்றி தேடும்போது வந்து நம்ம சேனலும் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. சரி, நம்ம வாழ்க்கையில் நடந்ததை தான் அந்த தம்பிகிட்ட சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raja ஸ்டோரிக்கு வந்து இந்த சம்பவத்தை அனுப்பியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து கலாக்கா வந்து அந்த பகுதிக்கு போனாலும் பயம் இருந்தாலும் வந்து எப்போவுமே ஒரு திருநீர் பாக்கெட்டெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கலாக்கா இப்போ வந்து வெளியில் வந்து வேலைக்கு எங்கேயும் போகிறது இல்லையா. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க மூத்த பொண்ணு வந்து நல்ல முறையில் படித்த கையோட ஏதோ ஒரு நல்ல வேலை வாய்ப்போடு இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ நாங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கோம் தம்பி, அதனால் இப்போ எங்கேயும் வெளியில் வேலைக்கெல்லாம் போகலை தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு அவங்க கணவரும் வந்து ஓரளவுக்கு இப்போ பரவாயில்லையா, நல்லா திருந்தி நல்லா இருக்காங்க, குடும்பத்தோட நல்லா இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்காவின் வாழ்க்கை வந்து நல்லா சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். அதுபோக நம்ம சேனலில் வந்து இன்னைக்கு ரெண்டாவது சம்பவத்தை வந்து எங்கே உள்ள சம்பவத்தை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, tamilnadu டை சேர்ந்த முத்துக்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபருக்கு வந்து Kerala வில் உள்ள திருவனந்தபுரத்திற்கு அருகாமையில் உள்ள மணக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் வந்து நடந்திருக்குதுங்க. அது அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த முத்துக்குமார் அவரை பற்றி முதல்ல சொல்லிடுவாங்க. முத்துக்குமார் வந்து ஒரு ஏழ்மையான வீட்டு பையன். அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 19-20 வயசுக்குள்ளே வந்து ரொம்ப சிரமப்பட்டு என்ன பண்ணிடுறாரு, உள்ளூரில் எதுவும் வேலை கிடைக்காத ஒரு காரணத்தினால வந்து தனக்கு தெரிந்த உறவுக்காரர்கள் மூலமாக வந்து Kerala வில் உள்ள அந்த திருவனந்தபுரத்திற்கு அருகாமையில் உள்ள ஒரு கடலை முட்டாய் கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போயிருந்தாரு. இவங்க வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சேவு, மிச்சர், வறுவல், கடலை முட்டாய் மேற்கொண்டு வந்து இது போன்ற நொறுக்கு தீனிகள், தின்பண்டங்களை வந்து தயார் செய்து அதை வந்து கொண்டு போய் கடைகளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுற வேலை தாங்க. அப்போ அந்த மணக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து 3 வீல் ஆட்டோ ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி லோடு ஏற்றிட்டு போகிற மாதிரி. அது போன்ற அமைப்பு உள்ள வண்டியில் வந்து லோடை ஏற்றிக்கிட்டு யார் போகிறா அப்படின்னா, முத்துக்குமாரும் டிரைவராக வந்து சேர்மன் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணனும் வந்து போயிருக்காங்க. இந்த ரெண்டு நபர்களும் போயிருக்காங்க. இந்த முத்துக்குமார் வந்து ஹெல்ப்பராக வந்து இருக்கிறாங்க. சேர்மன் அவங்க வந்து கடை முன்னாடி கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னா என்னென்ன சரக்கு வேணுமோ இதை கொண்டு போய் கடையில் இறக்கி வைக்கிறது தான் இந்த முத்துக்குமாருக்கு வேலை. இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து கிட்டத்தட்ட வந்து மணியும் வந்து ஒரு 9, 9:30 வந்து ஆயிருதுங்க. Kerala பற்றி நமக்கு வந்து சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, மலைப்பாதை மாதிரி இருக்கும், ஏற்றம் இறக்கமாக இருக்கும் இல்லையா, அது போக வனாந்திர பகுதி போல தான் இருக்கும். அது போன்ற அமைப்புகள் இருக்குதுங்க. இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த முத்துக்குமார் சேர்மன் இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் உள்ளதள்ளி அந்த மணக்காடுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தாங்க ஒரே ஒரு கடை இருக்குது, ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அப்போ அந்த கடைக்கு போய் இதை கொண்டு போய் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது போகிற வழியிலங்க இவங்களுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஏற்றமான ஒரு பகுதியில் வந்து இவங்க வந்து ஹியரை அப்படி முட்டி முட்டி தூக்கி தான் ஏற்றுற மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா, கொஞ்சம் நெட்டு ஏத்தமாக தாங்க இருக்குது. நெட்டு ஏத்தமாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, மெதுவாக அந்த ஆட்டோவானது ஏறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த 3 வீல் ஆட்டோ போகும்போது கியரை கூட்ட குறைச்சா பிக்கப்போ தான் அப்படி தான் பிக்கப்லாம் இருக்கும் போல தெரியுது. அதுபோல் அமைப்போடு அந்த வண்டி வந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து முத்துக்குமார் தான் முதல்ல வந்து பார்க்குறாரு. இடது பக்கம் தான் உட்காந்துருக்காரு, வலது பக்கம் வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறாரு. யார் சேர்மன், இடது பக்கம் முத்துக்குமார் உட்காந்துருக்காரு. அந்த முத்துக்குமார் வந்து பார்வை வந்து ரோட்டை பார்க்கும்போது ஏதோ சைடில் வந்து ஏதோ அக்னி எரிந்து கொண்டு இருப்பது போல இருந்திருக்குங்க. ஏதோ ஒரு ஓம குண்ட மாதிரி தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் தள்ளி கிட்டத்தட்ட அந்த ரோட்டு சாலையிலேருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி உள்ளே வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லி ஒரு உத்து பார்க்கும்போது ஒரு பெண்மணி வந்து இருக்கிற மாதிரி தோணியிருக்கு. மேற்கொண்டு வந்து ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு ஓம குண்டம் வளர்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. இவர் பேசினதா என்னவோ, சத்தமாக பேசிட்டார் என்னவோ, அவங்க காதில் விழுந்துருச்சா என்னவோ, அந்த 200 மீட்டர் தூரத்தில் உள்ளது என்னென்ன ஏதோ வித்த காமிச்சிக்கிட்டு இருக்காங்க போல அப்படின்னு சொல்லி ஏதோ கிண்டல் கேலி மாதிரி பேசியிருக்காருங்க. யார் பேசியிருக்காரு அப்படின்னா, முத்துக்குமார் சேர்மனை பார்த்து சொல்லும்போது அவர் சேர்மன் வந்து அப்படி குனிஞ்சு அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே, எந்த ரெண்டு பேரும் யாகம் வளர்க்குறவரும் சரி, எதிர்க்க இந்த பெண்மணியும் சரி, ஒன்று போல அப்படியே சடனாக திரும்பி அப்படியே முறைச்சி பார்க்குற மாதிரி பார்த்துருக்காங்க. உடனடியாக இல்லை ஏன்டா சத்தமாக சொன்னாங்க, கேட்டு சொல்லடா, எப்படி பார்க்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி யார் முத்துக்குமாரை வந்து திட்டுறாரு. யார் சேர்மன் வந்து திட்டுறாரு. டிரைவர் வந்து திட்டிக்கிட்டே அப்படியே மெதுவாக வண்டி மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னே தெரியலை. இவர் வந்து சொல்லியிருக்காரு, யார் மறுபடி வந்து முத்துக்குமார் சொல்லியிருக்காரு, என்ன ஏன்னா கொஞ்சம் வண்டி வந்து ஏறி போய்கிட்டே இருக்கும்போது வந்து கொஞ்சம் நெருங்கி பார்க்குற மாதிரியே அந்த 200 மீட்டர் வந்து 180 மீட்டர் அப்படி 150 மீட்டர் அந்த ஓலெல்லாம் தெரிய வரும்போது வந்து ஏன்னா துணியே எதுவுமே போட்டிருக்க மாதிரி இல்லைண்ணே பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னது மறுபடியும் அவங்க காதுக்கு கேட்டதா என்னன்னு தெரியலை. உடனடியாக அங்கிருந்து அந்த பெண்மணி வந்து ஆக்ரோஷமாக எந்திரிச்சு ஓடியாராங்க. இவங்க பார்த்தது சரிதாங்க, அது ஒரு பெண்மணி மாதிரி தான் இருக்குது. இவங்க ஹெட்லைட் வெளிச்சம் மஞ்சளாக இருக்குது, அந்த பெண்மணியும் வந்து கொஞ்சம் கலராக இருக்கிற மாதிரி தெரியுது. உடனடியாக வந்து இவங்க பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா இவங்க ஆட்டோவை நோக்கி வருது, இவங்க ரோடோ வந்து அப்படி ஒன்று ஓட போய் அப்படி கிராஸாக போய் ஏத்தத்தில் போய் ஏறி போகுது. இவங்க உள்ளே இருந்து வராங்க. இடது பக்கம் முற்றிலும் இடது பக்கத்திலிருந்து ஆட்டோவை மட்டுமே நோக்கி இந்த பெண்மணி ஓடியாருது. அந்த மாந்திரிகர் வந்து அவர் வாட்டுக்கு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பெண்மணி ஓடி வருது. அதை பார்த்து யார் முத்துக்குமார் பதறிதார். காரணம் என்னன்னா, முத்துக்குமாரை தான் முதல் அட்டாக் பண்ண வரத மாதிரி இருக்கு. ஏன்னா டிரைவர் அந்த பக்கம் இருக்காரு, முத்துக்குமார் அந்த பக்கம் இருக்காரு. அண்ணா அண்ணே சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறா, இது நம்மளை நோக்கி ஓடியாருதானே ஓடியாருதானே அப்படின்னு சொல்லி யார் முத்துக்குமார் வந்து ரொம்ப அவசரப்படுத்திருக்காரு. அந்த சேர்மனும் கீரை மாறி மாறி போட்டு முட்டி முட்டி தூக்கி ஒரு வழியாக வேகமாக போய்கிட்டு இருக்கு வண்டி. ஏன்னா வேகமாகவும் சொல்ல முடியாது, ஏற்றமான பகுதியில் வந்து கொஞ்சம் முட்டி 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 அப்படியே போய்கிட்டு இருக்கு. இந்த பெண்மணி வேகமாக ஓடி அந்த மாதிரி வந்திருக்காங்க. சடனாக அப்படி கையை ஓங்கி அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க பார்த்து மிரண்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உண்மையிலே அந்த பெண்மணி வந்து ஆள் நல்லா கலராக சிகப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஹெட்லைட் வெளிச்சம் இவ்வளோ நேரம் தெரிஞ்சுது. இருந்தாலும் வந்து இப்போ பக்கத்தில் வரும்போது தான் தெரியுது, கொஞ்சம் முகம் வந்து விகாரமான ஒரு முகம் மாதிரியும் இருந்திருக்குதுங்க. ஆனால் உடம்பில் ஒட்டு துணி கிடையாதுங்க. சப்புன்னு வந்து யார் ஓங்கி ஒரு அடி வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ ஓடி அந்த வேகம், இவர் ஆட்டோ போகிற வேகம் ஒன்னோல அமைஞ்சிருக்குது. ஓங்கி கைட்டை அடிச்சிருக்காங்க. யார் அடிச்சிருக்காங்கன்னா, முத்துக்குமார் கையில் வந்து சைடில் கை வச்சிருந்திருப்பார் இல்லையா, ஆட்டோ சன்னால் ஓரத்தில்.
ஓங்கி ஒரு அடி வந்து விழுந்துருதுங்க. யாரு கையில்? முத்துக்குமார் இல்லை. ஐயோ அம்மாண்டு துடிச்சுக்கிட்டு உடனே சேர்மனை இடிச்சு தள்ள, சேர்மன் அவரும் வந்து டிரைவரும் வந்து வண்டி ஓட்ட முடியாது, இல்லை புர்றா புர்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிறக்கி ஒரு அளவுக்கு வந்து அணைச்சி பிறக்கி அப்படியே வண்டி மேட்டெல்லாம் ஏறி வந்து அடுத்து இறக்க மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி அப்படியே வண்டி போய்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் வந்து ரெண்டு பேருமே மிரண்டுட்டாங்க. இவர் சைடு மிரரில் பார்க்காரு, இல்லை பாடுறா ஒன்றும் தெரிய மாட்டேங்கடா, போயிருச்சு என்னன்னு பாடுறா அப்படிங்கும்போது ஆட்டோலெல்லாம் ரெண்டு தட்டு தட்டி இருக்குதுங்க. பின்னாடி பொருட்களை ஏற்றுவதற்கு ஒரு குடோன் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஓங்கி ரெண்டு தட்டெல்லாம் தட்டி இருக்குது. மிரண்டு போய் தான் அடிச்சு பிடிச்சி போய்கிட்டு இருக்க வண்டி. இவரும் சைடு மிரரில் பார்க்காரு, பின்னாடி வரதான் இவருக்கு தெரியலை. ஏ முத்துக்குமார் தம்பி எட்டி பாடுறா, வந்துக்கிட்டு இருக்கா, போயிருச்சான்னு பாருடா அப்படின்னு சொல்லி மிரண்டு போய் சொல்லும்போது முத்துக்குமார் நான் எட்டியே வாக்க மாட்டேன் அப்படிங்கிற. இல்லை இருந்தாலும் பயமாக இருக்கடா பாருடா, இதுக்கு மேலே வேகமாகவும் போக முடியாடா பாடுறா அப்படிங்கும்போது பயத்தோடைய உச்சியிலே போன அந்த முத்துக்குமார் வந்து அப்படி நைஸாக எட்டி பார்க்காருங்க. அது தூரத்தில் ஓடியாந்துக்கிட்டு இருக்கேனே, ரொம்ப தூரத்தில் ஓடியாடுற மாதிரி ஓடியாருதுனே, நல்ல வேலைக்குடா அப்போ தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாமிகளின் பேரை சொல்லிட்டு ஒரு அளவுக்கு போய் அந்த கடையை போய் ரீச் பண்ணியாச்சு. அந்த கடையை ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் சேர்மனும் முத்துக்குமார் மிரண்டு போய் தண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு மிரண்டு போய் நிற்கிறத பார்த்துட்டு அந்த கடைக்காரர் கேட்கும்போது தான் நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அந்த கடைக்காரர் வந்து எப்போ ஏதேசம் இது போல் ஏதாவது ஒன்று ரெண்டு amanushyam அங்கே நடக்குன்னு தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் என்னன்னு தெரியல, எங்கள் கண்ணில் எதுவும் தட்டுப்படலை, இருந்தாலும் நீங்கள் வரும்போது போகும்போது கவனமாக இருங்க, இப்போ வந்து போகும்போது இந்த பாதையில் போகாதே, ரிட்டன் அடிச்சு போய் இவங்க மெயினை பிடிச்சி தான் போகணும். ஆனால் இருந்தாலுமே வந்து அவர் ஒரு பாதையை சொல்லியிருக்காரு, இது இந்த பாதையில் போயிருங்க தம்பி, இந்த பாதையில் இப்போ நீங்கள் வந்த பாதையில் போண்டான்னு சொல்லி ஒரு பாதையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த சேர்மனுக்கும் முத்துக்குமாருக்கும் வந்து ஒரு குழப்பம். நம்ம பார்த்தது வந்து ஆன்மாவா இல்லை மாந்திரிகத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவங்களை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா, அதனால தான் தாக்கம் வந்துட்டாங்களா என்னங்கிறது அவங்களுக்கே தெரியலை அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒட்டு துணி இல்லாமல் வந்திருக்காங்க, அதை பார்த்து நானே மிரண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமார் வந்து நமக்கு வந்து இந்த சம்பவத்தை அனுப்பியிருக்காருங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்களே, நீங்கள் இந்த சம்பவத்தை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு பார்த்த இந்த ரெண்டு சம்பவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த சம்பவம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிருங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இன்னமும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போன்ற அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தான் நம்ம சேனலில் வந்து 2 நாளுக்கு ஒருக்கா 3 நாளுக்கு ஒருக்கா வந்து நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் வந்து தொடர்ச்சியாக வந்து போடுறதுக்கு நிதம் போடுறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறேங்க. அதற்கு உங்கள் பேராதரவு வேண்டும் என் அன்பு நண்பர்களே. மேலும் வந்து உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது மறக்க முடியாத ஒரு அமானுஷ்யமான திகில் சம்பவம் எதுவும் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட நீங்கள் அனுப்பலாம். கட்டாயம் நமது raja ஸ்டோரியில் வந்து ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.